வணக்கம். உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அதாவது நமக்கு உங்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இல்லை, எனக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இல்லை. இப்போ உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. எப்படின்னா, எதையுமே சரியாக அந்தந்த நேரத்தில் பயன்படுத்திருக்கோம். இன்றைக்கி எடுங்க, டெலிவிஷன் ஓப்பன் பண்ணாலோ இல்லை நியூஸ் பேப்பரை படித்தாலோ காலையில் எழுந்ததுலேருந்து ராத்திரி வரைக்கும் இதே பிரச்சனை. என்ன போகும்? இப்போ நல்லா நீங்கள் டீப்பாக பார்த்தா ஈரான் ஈராக்கு போர் ஒரு பக்கம், சரி பாகிஸ்தான் இந்தியான்னு ஒரு போகிற பக்கம். இப்போ அது ஓஞ்ச பிறகு இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்குது. அப்புறம் சைனாவுக்கும் சில எதிர்ப்பு இருக்குது, அமெரிக்கா, இந்த மாதிரி நாடுகளுக்குள்ள பயங்கர ஒரு குழப்பங்கள் இருக்குது. அதாவது நமக்கு இயற்கை சீற்றத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து வருது, ஏதாவது ஒரு பாதிப்பு வருதுன்னா அதை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அதை நம்ம அதுலேருந்து நம்ம ஒன்றும் மீள முடியாது. அது எடுத்தது அவ்வளோதான். அது அழிஞ்சு போனால் அழிஞ்சு போகணும். அது மூலிமா நம்ம அத்தனை காப்பாற்றப்படுவாங்க, காப்பாற்ற போகிறவங்க போகிறோம். நம்ம அதை பற்றி இங்கே பேசலை. ஆனால் நம்ம அழியிறது மெயினான காரணம் நல்லா இருக்கவங்க கூட நம்மளுடைய மைண்டு, மூளை. அதுதான் நான் ஏபி பகவான் அம்மா பகவான் பற்றி இந்த இடத்துல நான் பயன்படுத்துறதுக்குன்னா அவங்க ஒரு கருவி தான். அவங்க வந்து கடவுள் இல்லை, அவங்க சொல்லியிருக்காங்க. சில பேர் நம்புகிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிரதர் மாதிரியும் அவங்க பிரதர் ஒய்ஃபும் வந்து ஒரு பெரிய டிவைன் பீப்புள், அது இருந்தும் சந்தேகம் இல்லை. 40 மில்லியன் பேருக்குள்ள இருக்காங்க இல்லையா? அதனால் இந்த விஷயம் எதுக்கு நாங்கள் கொள்ளாருன்னா, நீங்கள் அது ஒரு சின்ன உதாரணத்துக்கு இப்போது சாதாரணமாக இருந்து அணு ஆயுதம் வரைக்கும் மூணாவது உலகப் போர் வருமா இல்லை வந்துருமா வந்து அப்படின்ற ஒரு கண்ணு நமக்கு இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் சுற்றி இருக்குது. எங்கே போகிறது, எப்படி பண்ணுறது, எப்படி பிரச்சனை, நமக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனை, வறுமையில் சில பேர் வராங்க, இப்படி தொல்லைகள் பல விஷயம் பல ப்ராப்ளம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து இது தேவையில்லாத குழப்பம், வீட்டுக்குள்ள சண்டை. அப்புறம் பார்த்தா அதில் ஒரு இன்னொன்று பாருங்கள், அந்த இடத்துல எந்த காலத்துலேயோ பழி வச்சிருக்கோம். அதாவது அவன் பரம விரோதி மாதிரி வச்சுக்கிட்டு சொந்தக்காரங்களும் அவங்களும் இப்போ மதுரை, கோயம்புத்தூர் பல ஊருக்கு, இந்த ஒரு குறிப்பிட்ட ஊருன்னு சொல்ல எல்லாத்துலேயுமே இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு திருக்குறளில் ஒரு அருமையான ஒரு வார்த்தை இருக்குது. அதுதான் அது பகவான் கூடிய வார்த்தைகளில் இது மாறுபட்டிருக்கும், யாருமே நம்ப முடியாது, யாருமே கொடுக்கல அந்த மாதிரி. அதில் சொல்லுவாங்க, தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு. தீயில ஏற்பட்டா வந்து நெருப்பு என்ன அது ஆறிப்படும் ஐயா. ஆனால் வாயில ஒரே ஒரு வார்த்தை, என்றைக்கும் அவன் சொன்ன வார்த்தை வச்சுக்கிட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் குடும்ப பகை, ஜென்ம பகை, பண விரோதம், ஏதோ ஒரு விஷயத்தில் கத்தி எடுத்து வெட்டுறதோ குத்துறதோ துப்பாக்கி எடுத்து சுட்டுறதோ எப்படியோ ஒரு பாழான ஒரு நிலைமைக்கு போகுது மனது. அது காரணம் யார்? அதிபதி இந்த மைண்டு. பகவான் சொல்றாரு, இந்த மைண்டே உண்டு இல்லைன்றால் நம்ப முடியல. 30 வருடத்துக்கு பிறகு உங்கள் மைண்டு உங்களுது இல்லை, உங்கள் அறிவு உங்களுது இல்லை, உங்கள் உடமே உங்களுது இல்லை. இதெல்லாம் பழைய காலத்துல சுமந்துன்னு வரீங்க. ஒருத்தன் முள்ள பார்க்கும்போது எப்படி கத்தியை வந்து ஒரு பழமும் இருக்கலாம், அதே சமயத்தில் கத்தி எடுத்து உயிரை எடுத்துடலாம். அது எப்படி எந்த இடத்துல பயன்படுத்தணும் அதுதான். ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தணும். அதுக்கு வந்து எல்லாமே இருக்குது. நான் தத்துவமோ இதில் வந்து அறிவுரை எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், நான் சொல்லி பண்ணப்படுது. ஆனால் இது நமக்கு அந்த விஷயம் முடியணும், இந்த வேலை முடியணும். இப்போது இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இவர் டிஎம்எஸ்ல இந்த ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸ். அது அவர் பண்ணும்போது சிவாஜி நடித்த படம் தான். 20இல் தொடங்கி 70 வரைக்கும் எத்தனை மயக்கமடா. அந்த சிறிய மனிதன் சொல்றார், இத்தனை சிறிய, இத்தனை சிறிய மனிதனின் தலையில் என்ற சின்னது. அதில் தான் இவ்வளோ உள்ள கேம்ஸ் ஆடிட்டு இருக்கு, இந்த விளையாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பார்க்கணுன்றார். அது எப்படி பண்ண முடியும்? அதனால தான் அதை வந்து கண்டுபிடிச்சால் அவங்க ஏபின்ற அம்மா பகவானு உடனே எல்லா மேட்டரும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இது வந்து இது நீங்கள் ஒரு என்ன பணம் பண்ண வேண்டியதில்லை, செலவு பண்ண வேண்டியதில்லை. அதை ஃபாலோ பண்ணுறது எப்படின்னா டீச்சிங்ஸ். அவருடைய நம்ம நிறைய டீச்சிங் கேட்டிருக்கோம், நம்ம டீச்சிங்லேயே ஒரு இருக்கும் எல்லா பாடங்கள் எல்லா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம கேள்விப்படாத ஒரு என்ன சொல்கிறது எல்லா விஷயங்களும் நமக்கு எல்லாம் கரைச்சி குடித்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் சாதிக்க முடியலையே, ப்ராப்ளம் வரும்போது யாராலும் பண்ண முடியல. அதுதான்றார் மைண்டை தான் வந்து கர்மான்றார், பிரெயினை வந்து கர்மான்றார். கழுதை மேலே இருக்குது தலையில், அதை எடுத்து வண்டியை ஓட்டுன்றார். நம்ம வந்து எப்படி பார்க்குறோன்னா, நீங்கள் எடுத்தோம்னா யார்கிட்ட சொன்னோம்னா என்ன யார் இந்த மாமா பகவான், அவங்க யார்? அதாவது நம்ம பிரச்சனை தீர்க்கிறது தான் நம்ம ஒரு இடத்துல அணுகிறோம். அதை விட்டுட்டு வெங்காயத்தை உரிச்சா அந்த தோலை மட்டும் ஒரு 2 வாட்டி உரித்து பார்த்துட்டோம்னா ஃபுல்லாக கட் பண்ணி சாப்பிடணும். ஃபுல்லாக உரிச்சிக்கினே இருந்தால் அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, எனக்கும் நஷ்டம். நஷ்டம் அடைய போகிறது யார்? அதே தான். அதனால தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது எல்லாரும் இருந்தாலும் இவங்களால் அந்த விஷயங்கள் வேலைகள்லாம் நமக்கு நினச்சதை முடிஞ்சிடும். முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ நடந்து கொண்டிருக்கிற உலகத்தில் காலையில் நான் சொன்ன மாதிரி எந்த எடுத்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்குது. அந்த வார் வந்து இப்போ அணு ஆயுதம். ரெண்டாவது புதுசாக வந்தது இப்போ அணு ஆயுதம். அது எப்போ அதை போடுவான் அந்த பாம்புன்றது அது தடைகள் பண்ணால் கூட இப்படி அப்படி ஒரு கட்ட காலம், அது ஒரு நேரங்கள் வந்துருச்சு. இப்போ அதை வந்து நம்ம தடுக்கணும். எப்படின்னா நம்ம கண்டிப்பாக அது உங்கள் ஒவ்வொருத்தராக தான் முடியும். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ நடந்துக்கிட்டு இருக்கு, நமக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது என்னுடைய நினைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் அந்த எண்ணம் வரலாம், அது நான் உங்களை அதை நான் சொல்ல விரும்பலை. அதே சமயத்தில் அப்படி இருக்கும்போது ஒரு பேரழிவு நம்மக்கிட்ட வந்து நெருங்கிச்சுன்னா அதுலேருந்து எப்படி காப்பாற்ற முடியும்? யார் காப்பாற்ற முடியும்? யாரால முடியாது. அதுக்கு ஒரு பெரும் சக்தி வேணும். அந்த சக்தி தான் அந்த அம்மா பகவான் நான் இப்போ ஏவின்னு கூப்பிட்ற அவங்க கிட்ட இருக்குது. அதை பயன்படுத்திக்கணும். அவங்களுக்கு வந்து இப்போ அதை பற்றி உங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் இருக்காங்க. அவர் சொல்கிறாங்க, help as much help as you can. எவ்வளோ முடியுமோ இவங்க உங்களுக்கு முடியாதவங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் நம்ம பருதுக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும், குளிக்கிறதுக்கும், குடிக்கிறதுக்கோ என்ன பண்ணுறதோ அது இல்லை வாழ்க்கை வந்தது ஒரு நோக்கம் இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அதுக்கு விரும்புகிறாங்க. அவங்களுக்கு நம்ம வழி கொடுக்கணும். ஏன் அதை பண்ண முடியுமா சொல்ல முடியாது. இப்போது பல உதாரணங்கள் சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம ஏற்படக்கூடிய இந்த பேரழிவுலேருந்து காப்பாற்றுறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய அளவில் அவருடைய வழியில் நம்ம வழி நடத்தணும், தலைவராக நடத்தணும் வழியை. அவங்க கடவுள், நம்ம நம்பிக்கை, நம்ம பிரார்த்தனைகள், நம்ம விரும்புறது இதெல்லாம் வந்து அப்பேற்பட்ட ஒரு சக்தி. அது வேற ஒரு விதமான, அது இதுலேயும் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை. அவரே சொல்கிறாரு, உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய பிரேயர்கள், நீங்கள் வணங்குற கடவுள், மதம், அதனுடைய இதை சார்ந்து செய்யுங்க, அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இவர் தெரிஞ்சுக்கணும்னா இவருடைய வார்த்தைகள் மூலியமாக ஒவ்வொரு பொன் வார்த்தைகளை மட்டும் விஷயம் மட்டும் இல்லை, அவைகள் வேலை செய்யும். இங்கிலீஷில் ஒர்க்கிங் என்னுவாங்க, அது மாதிரி வேலை உடனே செய்யும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேரிழவு இந்த கூடிய ஏற்படக்கூடிய இந்த சுச்சுவேஷன் நமக்கு வெளியில் இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி அதுக்கு நமக்கு அவருடைய அவர்கிட்ட நம்ம உரையாடலாம். நம்ம எப்படி நீ அவர் மனுஷன் தானேன்றான், மனுஷன் தான் அவர் தானே மனுஷன் தான் சொல்கிறார், நம்மளை மாதிரி தான் சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து இதுக்கு அப்பாற்பட்டவர். அவருடைய நிலைமை ஒரு நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க. 8 பில்லியன் பீப்புளோட கனெக்ட் பண்ண முடியும் ஒரே நேரத்தில். அது எப்படின்னா நீங்கள் அனுபவத்தை தான் அனுபவிக்கணும். நான் வந்து வார்த்தையில் உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்ன ஒன்றா பேசலாம், நீங்கள் எல்லாம் ஒன்றா கேட்டுப்பீங்க. பல பேர் அனுபவப்பட்டுருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் அனுபவம் என்னை பொறுத்த வரைக்கும், என்னை போல் மற்றவங்க இருக்காங்க. அது மாதிரி அவங்க அனுபவப்பட்டவங்ககிட்ட நீங்கள் இது இருங்க. இதனால் பல பேர் உயிர்கள் காப்பாற்றப்படும், பல உயிர்கள் காப்பாற்றப்படும். ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. சத்திய உலகம் இங்கே இருக்குது, சொர்க்கம் நரகம் இங்கேயே, நரகம் இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. அதுதான் என்னுடைய முக்கியமான இந்த விஷயம். ஒரு கருவியாக இருந்து இதை பயன்படுத்தி நான் உங்களுக்கு எல்லாம் அதை செய்யணும். நன்றி. மீண்டும் நம்ம சந்திப்போம்.